ஹாய் vijayanna, உங்களுக்கு தான் கேரளாவிலிருந்து.
கேரளாவிலிருந்தும் தலைவர் விஜய்க்கு வரும் ஆதரவு குரல்.
நீங்க சொல்ற ஒரு டைலாக் இருக்குல்ல, பிரச்சனைகள் வருதுல்ல, அது எதிர்க்காங்கல்ல, அப்போ நீங்க போற வழி சரியான வழிதான்.
தலைவர் விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக உள்ளது. அண்மையில் தலைவர் vijay அவர்களின் தேர்தல் பரப்புரையானது கரூரில் நடைபெற்றது. இதில் மக்கள் அதிகமாக கூடி நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் இறந்த துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நாற்பத்தொன்று பேர் இறந்த துக்கத்தில் vijay அவர்கள் சற்று துவண்டு போய் மன வருத்தத்தில் அண்மையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக பலர் சமூக வலைதளங்களின் வழியே வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் கேரளாவிலிருந்தும் அவருக்கு ஆதரவு குரல் எழும்பியுள்ளது. கேரளாவிலிருந்து சிறுமி ஒருவர் தலைவர் விஜய்க்கு ஆதரவாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அந்த சிறுமி, ஹாய் vijayanna, உங்களுக்கு தான் கேரளாவிலிருந்து. எனக்கு அப்படி ஒன்றும் தமிழ் பேச தெரியாது, ஆனா தமிழ் கேட்டா நல்லா புரியும். நான் பிறந்தது எல்லாம் தமிழ்நாட்டில தான். அடுத்த தமிழ்நாட்டு சிஎம் vijay அண்ணா தான். உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நீங்க சொல்ற ஒரு டைலாக் இருக்குல்ல, பிரச்சனைகள் வருதில்ல, அதை எதிர்க்கிறாங்க இல்ல, அப்போ நீங்க போற வழி சரியான வழிதான் என்று தலைவர் vijay அவர்களின் டைலாக்கையே கூறி அவருக்கு ஆதரவு கொடுத்துள்ளார் அந்த சிறுமி.